கணவன் மீது அன்பு கொள்கிற மனைவி அன்பு எல்லாரும் அன்பு கொள்வாங்க ஆனால் அன்பில் அல்லாவுக்காக அன்பு என்பது ஒன்று அல்லாஹுக்கா அன்புண்டா என்ன கணவனிடத்துல தப்பு தவறுகளின் தான் நான் திருத்தணும் என்ன கணவன் இடத்துல பிள்ளைகள் இருந்து அன்பா சொல்லி திருத்தணும் மென்மையா திருத்தணும் கணவனை நாங்க எப்படி இந்த உலகத்துல அவர் எப்படி வாழ்ந்தாலும் பரவாயில்ல எனக்கு சாப்பிடுறதுக்கு உணவு தந்தா உடை தந்தா போதும் என்று மட்டும் இருக்கக்கூடாது என்னுடைய கணவன் நரகத்தில் இந்த பாதுகாப்பு பெற வேண்டும் சில பொழுது நீங்க எப்படியாவது உழைச்சிடுவாங்க எப்படியாவது சம்பாதிச்சிடுவாங்க அதனால முக்தசர் எழுதுகிறார்கள் சலகுசாலியர்கள் நல்ல மனிதனுடைய மனைவிமார்கள் எப்படி இருப்பாங்கன்னா கணவன்மார் தொழிலுக்கு போற நேரம் சொல்லுவாங்க நீங்க தொழிலுக்கு போறீங்க சரி நீங்க ஹராமான சம்பாத்தியத்தை கொண்டு வந்து தந்துடாதீங்க ஏன் தெரியுமா நாங்க பசியை பொறுத்துக் கொள்வோம் நரக நெருப்பை நாங்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டோம் ஹராமான ஒரு சதத்தை கொண்டு வந்து எனவே இந்த அன்பு இருக்கிறதே இது அல்லாவுக்காக இருக்கணும் நீங்க தொலை இல்லையா கூட வாழ்றது நீங்க இவாத செய்யலையா எப்படி உங்களை வாழ்றது தொழுங்க இவாத செய்யுங்க தொழில் முன்ன பின்ன இருக்கலாம் காசு பணம் முன்ன பின்ன இருக்கலாம் ஆனா நீங்க தொழுகை விட்டுறாதீங்க விவாதத்தை விட்டுறாதீங்க கலிமா விட்டுறாதீங்க தௌஹை விட்டுறாதீங்க அல்லாட நம்பிக்கை விட்டுறாதீங்க நீங்க சதக்கா கொடுக்கறத விட்டுறாதீங்க குரான் உதவி விட்டுறாதீங்க உலகத்துல வேணா நாங்க கஷ்டப்படுவோம் கொஞ்சம் சமாளிச்சு கொள்வோம் ஆனா என்னுடைய அன்பு அல்லாவுக்காக வேண்டி இருக்குதுன்னு சொல்லி இப்படி ஒரு மனைவி இருக்க வேண்டும் அன்பான மனைவியாக இருப்பது ஒரு சாலிகான பெண்ணுடைய சாலிகான மனைவியுடைய பண்பு